ஓம் கணானாம் த்வா கணபதிஹும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபி சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. ஓம் நிர்விக்னம் குரு மே தேவா மம கார்யேஷு சர்வதா. அயி ஆனந்தவல்லி அமிர்தகரதலி ஆதிசக்தி பராயி மாயா மாயஸ்வரூபீ ஸ்படிகமணிமயீ மாமதங்கி ஷடங்கி ஞானீ ஞானஸ்வரூபீ நளின பரிமலீநாத ஓங்காரரூபீ யோகி யோகாசனஸ்தா புவனவசகரீ சௌந்தரியை நமஸ்தே. போன தரம் வந்து நம்மளுடைய நாமமாக நம்ம எடுத்துனது வந்து காமேஸ்வர விலாசினி காமேஸ்வர தபசித்திஹி அப்படிங்கிற நாமத்தை நம்ம எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் காமேஸ்வரருக்கும் காமேஸ்வரிக்கும் இருக்கக்கூடிய பந்தங்களையும் பார்த்தோம். இதில் ஐயாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது பதிகமாக இருக்கக்கூடிய திருவான்மியூர் பதிகத்தில் அந்த திருநாவுக்கரசருடைய இறைவன் இறைவனுடைய ரொம்ப அழகாக அவர் சொல்லுவார், பெருமையை சொல்லுவார். மருந்தீஸ்வரர் திரிபுர சுந்தரி நம்முடைய சென்னையில் இருக்கக்கூடியது தான். ஆதியும் மரநாய அயன் மாலுமாய் பாதி பெண் உருவாய பரமன் என்று ஓதி, பாதி பெண் உருவாய பரமன் என்று ஓதி உள்குழைந்து ஏத்த வல்லாரவர் வாதை தீர்த்திடும் திருவான்மியூர் ஈசனே. ஈசனை பற்றி சொல்லணும் அப்படின்னா அங்கே அம்பிகையினுடைய ஒரு குறிப்பு, ஏதாவது ஒரு குறிப்பு எல்லா மூவர் தேவாரத்தில் எல்லா இடத்துலையும் ஏதாவது வரும். அது திருஞான சம்பந்தரோடது நிறையவே வரும். அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இப்போது சிவ பார்வதியினுடைய சம்பந்தத்தை திருப்புகழில் சொல்கிறார், ரொம்ப அழகாக இருக்கும். அமுதம் ஊறு சொல் அப்படின்னு ஒரு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய திருப்புகழ். அம்மையின் அப்பனின் பெருமை. குமரி காளி வராகி மகேஸ்வரி கௌரி மோடி சுராரி நிராபரி கொடிய சூலி சுடாரணியாமலி மகமாயி குரளு ரூப முராரி சகோதரி. வாமன ரூபத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணுவனுடைய சகோதரின்னு அந்த இடத்துல சொல்றார். உலகதாரி உதாரி பராபரி குருபராரி விகாரி நமோகரி அபிராமி சமரநீலி புராரி தன்னாயகி. இங்கே யார சொல்றா? திரிபுரம் எரித்தார் இல்லையா அந்த சிவபெருமான், அவருடைய மனைவி அப்படிங்கிறதா புராரி தன்னாயகின்னு சொல்றார். மலைக்குமாரி கபாலி நல்நாரணி சலிலமாரி சிவாய மனோகரி பரயோகி சௌரி வீரி முனீர்விட போஜனி திகிரிமேவு கையாளி. இந்த லக்ஷ்மியை சொல்ற. திகிரிமேவு கையாளி செய்யாழ்வோர் சகல வேதமும் ஆயின தாய் உமை. ரொம்ப அழகான பாட்டு. இதுக்கு அர்த்தமாக நிறைய இடங்களில் நமக்கு அர்த்தம் புரியும். ஒன்று ரெண்டு வார்த்தை மட்டும். குருவாகிய குருவாய் விளங்கக்கூடிய சிவனுக்கு திருக்கண் போன்றவள். நம்ம இங்கே எடுத்துட்டு இருக்கிற நாமம் அதே மாதிரி தான். அம்பாளுக்கும் அம்பிகைக்கும் இருபது நாமங்கள் இருக்குது திரிசதியில். பஞ்சதசாட்சியுடைய பதினைந்து எழுத்துல கடைசியில் இருக்கக்கூடிய அந்த காங்கிற எழுத்துக்கு பதினைந்து, அந்த பதினாலு பதிமூணு அந்த மாதிரி தான் வரும். இன்னும் நாற்பது நாமங்கள் தான் திரிசதியில் இருக்குது. அந்த காமேஸ்வர காமேஸ்வரி பந்தம் சொல்கிறப்போ குருவாகிய சிவனுக்கு திருக்கண் போன்றவள், சிவ சம்பந்தப்பட்டவள், அனைவருமே விருப்பம் கொள்ள தகுந்தவள். அந்த பராசக்தி பார்க்கடல் ஆலகாலம் விஷம் உண்டவள். நாம கேள்விப்படுறது வந்து சிவபெருமான் ஆலகாலம் விஷம் உண்டார்னு. இதுக்கு சிலப்பதிகாரத்திலேயே ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது அம்பிகை வந்து இந்த ஆலகால விஷத்தை உண்டாளாம். இதில் வந்து சிவபெருமான் சிவ பார்வதி வித்தியாசம் கிடையாது. ஆனால் பொதுவாக நாம் சொல்லக்கூடிய கதைக்கு ஒரு வித்தியாசம். அதனால தான் இந்த இடத்துல இந்த பாட்டில் என்ன சொல்லியிருக்கு, பார்க்கடல் ஆலகால விஷம் உண்டவள். ஸோ இப்பொழுது அடுத்த நாமமாக இருக்கக்கூடிய அதே காமேஸ்வரருக்கும் காமேஸ்வரிக்கும் பந்தம் இருபது நாமங்களும் இதை பற்றி தான் சொல்லும். இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு நாமங்களில் வித்தியாசம் இருக்கமே தவிர பொருளில் வந்து வித்தியாசமே இருக்காது. காமேஸ்வர மனப்பிரியாயை நமக, காமேஸ்வர பிராணநாதாயை நமக, இதுதான் நாமம்.
நம்ம மேலெழுந்து வாரியாக பார்த்தோம்னா காமேஸ்வரர் மனதிற்கு உகந்தவள், காமேஸ்வரனுக்கு ஒரு நாத பிராணனுடைய நாதாக இருக்கா அப்படிங்கிற ஒரு அர்த்தம் தான் மேலே சூப்பர்ஃபிஷியலாக நமக்கு தோணும். காமேஸ்வரரின் மனதிற்கு உகந்தவளாகவும் அவரை தன்னுடைய பிராணநாதராகவும் அமையப்பெற்றவள். இதுக்கு முன்னாடியே பார்த்தோம், அம்பிகையினுடைய தவசக்தி சிவன், சிவனுடைய தவசக்தி அம்பிகை, ரெண்டு பேரும் அர்த்தநாரீஸ்வர வடிவம். இதுக்கு பாஷ்யமாக நாம் வந்து பார்க்கக்கூடிய இந்த நாமத்துக்கு பார்க்கக்கூடிய விஷயம் ரொம்ப நல்லா இருக்கும். பாஷ்யம்னு வரும்போதே நமக்கு கொஞ்சம் கூட ஆழம் ஜாஸ்தியாக இருக்கும். அளவற்ற பிரியத்தை காமேஸ்வரர் யாரிடம் வைத்திருக்கிறாளோ அந்த உமை பராசக்தி, அதுதான் காமேஸ்வர மனப்பிரியாயைக்குள்ள அர்த்தம். மன மனப்பிரியாயினா மனன்னா என்ன அர்த்தம் தெரியணும் இல்லையா? மன என்ற பதத்தை ஏன் இங்கே உபயோகிக்க வேண்டும் என்றால், இங்கே குறிப்பிட்டிருக்கும் பிரியம் காரணமற்ற பிரியம் அல்ல. இப்போ நாம் வந்து நம்ம லௌகீகத்தில் சொல்கிறோம்லே பிரியம், அது மாதிரி கிடையாது. விவேச்சன சக்தியுள்ள மனத்தினால் தீர்மானிக்கப்பட்டது அந்த மன பிரியம் என்ற கருத்து. ஆதலால் அது அழியாத பிரியம். காலையில் பிரியமாக இருக்கிறது, சாயந்தரம் கோவப்படுறது, அந்த மாதிரி பிரியம் கிடையாது. அது அழிவே இல்லாத பிரியம். அதனால தான் மன பிரியாயை நமகாங்கிற நாமத்தை அங்கே சொன்னோம். விவேக சூடாமணி இருக்கு இல்லையா, அந்த விவேக சூடாமணியில் தொண்ணூத்தாறாவது ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறா அப்படின்னா, அந்த கரணத்தின் விற்த்திகள் நான்கு, அவை தத்தம் வேலைகளை சார்ந்து பெயர் பெற்றிருக்கின்றன. அது என்னென்ன வேலையை செய்கிறதோ அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு பேர். அதாவது மனம்னு சொல்கிறோம், புத்தின்னு சொல்கிறோம், அகங்காரம்னு சொல்கிறோம், சித்தம்னு சொல்கிறோம். இதில் மனஸ்து சங்கல்ப விகல்ப நாதிபிகி, அதுதான் சொல்லக்கூடிய அந்த ஸ்லோகம். அதான் மனதினுடைய சங்கல்பம் இருக்கும், அதுலேயே விகல்பம், விகல்பம்னா கரெக்டாக தப்பா, ரைட்டாக தப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த விகல்பம் இருக்கும். இது எல்லாம் அனுசரித்து தான் சங்கல்ப விகல்பங்களை விவேச்சன பூர்வம் செய்வதால் அதுக்கு என்ன பேர்? மனம். மனம்னாலே ஒரு குழப்பம் இருக்கும் எப்போவுமே. அது கிளியராக ஆகணும் அப்படின்னா அந்த காமேஸ்வர காமேஸ்வரினுடைய பதம் நமக்கு வேணும் அப்படிங்கிறது தான். அடுத்த நாமமாக இருக்கக்கூடிய காமேஸ்வர பிராணநாதாக்கு காமேஸ்வரனுடைய பிராணனாகிய ஹிரண்ய கர்ப்பத்தை ரட்சிப்பவள். இப்போ ஹிரண்ய கர்ப்பம்னா என்ன?
அண்டங்கள் அனைத்தும் முதலில் ஹிரண்ய கர்ப்ப வடிவமாக இருந்தன. எல்லாம் சிருஷ்டிக்கெல்லாம் முன்னாடி எப்படி இருந்தது? இதுவே பரமேஸ்வரனுடைய பிராண சக்தியின் முதலில் தோன்றிய உருவம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல எடுத்த பிளேஸ் சிருஷ்டி ஆரம்பிச்சுதான்னா கிடையாது. ஹிரண்ய கர்ப்பமாவே ரொம்ப நாளாக இருக்கும். பராசக்தி தாய் குழந்தையை காப்பது போல இதை காத்து அண்டங்களை உருவாகும்படி உண்டாக்கும்படி செய்தனள். அதுல வந்து பராசக்தியினுடைய ரோல் வந்து ரொம்ப ஜாஸ்தின்னு அர்த்தம். பரமாத்மாவையும் பராசக்தியையும் இந்த ஜகத்தினுடைய பிதா மாதா என கருதி அமைக்கப்படும் மந்திரம்தான் காமேஸ்வர பிராணநாதாயை நமக. இதை வந்து நம்ம ஸ்தூலமாக சொல்லணும். ஸ்தூலமான உருவமைப்பாக சொல்லணும் அப்படின்னா காமேஸ்வரருடைய பத்தினி. ஏன்னா நம்ம வந்து வாழக்கூடிய வாழ்க்கையை வந்து குடும்பமாக வாழறதுனால நமக்கு புரியிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா காமேஸ்வரனுடைய நாயகியாக அந்த பத்தினியாக பிராணநாதாவாக இருக்கிறாள் என்பதையும் நாம் இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல இருக்கும். அர்த்த நாரீஸ்வர வடிவத்தையும் இந்த இடத்துல நமக்கு இருக்கலாம். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இதை வந்து ஸ்தூல வடிவமாக சொல்கிறப்ப அப்படியும் நம்மளால் சொல்ல முடியும் அப்படின்னு. இதுக்கு வந்து அர்த்தநாரீஸ்வர ஸ்லோகம்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது. அதில் என்ன சொல்கிறா அப்படின்னா, சாம்பேய கௌரார்த்த சரீரகாயை கற்பூர கௌரார்த்த சரீரகாய தம்மில்லகாயை ச ஜடாதராய நம சிவாயை ச நம சிவாய. அடுத்த புதன்கிழமை நமக்கு சிவராத்திரி வருது இல்லையா, அதையும் கூட நம்ம இந்த அழகாக இந்த அர்த்தநாரீஸ்வர ஸ்லோகத்தை நம்ம ரொம்ப பாராயணம் பண்ணலாம். கஸ்தூரிகா குங்கும சர்ச்சிதாயை சிதாரஜ புஞ்ச விசர்ச்சிதாயை கிருதமஸ் கிருதமஸ்மராய விகிருதஸ்மராய நம சிவாயை ச நம சிவாய. ரெண்டு பேரையும் இணைச்சு ஒருத்தரோட ஒருத்தர் எப்படி இணைஞ்சு இருக்கா அப்படிங்கிறதா ரொம்ப அழகானது. சாம்பேய கௌரார்த்த சரீரகாயை கற்பூர கௌரார்த்த சரீரகாய தம்மில்லகாயை ச ஜடாதராயை நம சிவாயை ச நம சிவாய.
கஸ்தூரிகா குங்கும சர்ச்சிதாயை சிதாரஜபுஞ்ச விசர்ச்சிதாயை கிருதமஸ் கிருதமஸ் கிருதஸ்மராயை விருகிருதஸ்மராய நம சிவாயை ச நம சிவாய. என்ன சொல்ல வரான்னா, சிவன் என்கின்ற அந்த பேராண்மையும் சக்தி என்கின்ற அந்த தெய்வீக பெண்மையும், என்னைக்குமே நம்ம நம்முடைய கிரந்தங்களில் பார்த்தீங்கன்னா பெண்மையை வந்து தெய்வீகமாக தான் நமக்கு சொல்லியிருக்கா. சக்தி என்கின்ற தெய்வீக பெண்மையும் இணைந்த அந்த தத்துவத்தால் தான் இந்த பிரபஞ்சம் இயங்குகிறதுக்கு முன்னாடி சொன்னோம் இல்லையா, ஹிரண்ய கர்ப்பமாக இருந்தது, அதிலேருந்து சிருஷ்டி ஆரம்பிக்கிறப்போ எப்படி வந்தது? சிவன்கிற ஒரு பேராண்மை, சக்திங்கிற தெய்வீக பெண்மை, இது ரெண்டும் இணைக்கக்கூடிய அந்த தத்துவம் தான் இந்த பிரபஞ்சத்தை இன்னைக்கு வரைக்கும் இயங்கின்னு இருக்கு. இல்லறமே நல்லறம் என்ற பந்தத்தில் ஈடுபட்ட தம்பதிகள், இப்ப இருக்கக்கூடிய லௌகீகமாக இருக்கக்கூடியது சிவசக்தின் இணைப்பின் அந்த ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரரை தியானிக்கும்படியான நாமங்கள் இங்கு சொல்லப்பட்டுள்ளன. இப்போ நமக்கு வந்து வீடுகளில் வந்து சில நேரம் வந்து கான்ட்ரடிக்ஷன்ஸ் வரலாம், ஏதாவது வந்து அவளுக்குள்ள வேறுபாடு வரலாம். அந்த வேறுபாடு வராமல் இருக்க வேண்டும் என்றால் நமக்கு சொல்லப்பட்டது என்னென்னா, இந்த அர்த்தநாரீஸ்வர ஸ்லோகம் அது கொஞ்சம் தான், ஒரு டென் மினிட்ஸில் முடிச்சிடலாம். அதை நம்ம சொல்லி சொல்லி வரும் பொழுது அந்த மனம்னு சொல்லுமே, விகல்பம் சங்கல்பம்னு இப்போ சொன்னோமே, அது எதுலேயுமே உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராமல் இருக்க வேண்டுமானால், ஏன்னா நம்ம லௌகீகத்தில் இதில் என்ன லெசன் நம்ம எடுத்துக்கலாம்னு பார்க்கணும். வெறும் நம்ம ஸ்லோகத்தை படிச்சுன்னு அப்படியே போகிறது அல்ல நம்முடைய கருத்து. இந்த அர்த்தநாரீஸ்வர ஸ்லோகம், இந்த அர்த்தநாரீஸ்வர தத்துவத்தை நாம் விளக்கி படிக்கும் பொழுது நமக்கு லௌகீகமாக ஏற்படக்கூடிய இல்லற விஷயமான சச்சரவுகள் நீங்கும். உலகில் இருக்கும் உயிர்கள் அனைத்தினும் நமக்கு வந்த ஆண் பெண் அப்படிங்கிற இந்த இணைப்பினின் மூலம்தான் புதிய புதிய உயிர்கள் தோன்றிக் கொண்டிருக்கின்றன. இதுக்கு இந்திராட்சி ஸ்தோத்திரத்தில் நமக்கு அழகாக நம்ம அம்பாளை பற்றி நம்ம சொல்கிறோம். பவானி பார்வதி துர்கா ஹைமவத் அம்பிகா சிவா சிவ அப்படின்னா ஆண், சிவா அப்படின்னு சொன்னா அம்பாள், சிவம் அப்படின்னு சொன்னா அது வந்து ரெண்டும் இல்லாதது, ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த விஷயந்தான் வந்து சிவம். அதனால சிவ, சிவா, சிவம், இதை நம்ம புரிஞ்சுக்கணும். பவானி பார்வதி துர்கா ஹைமவத் அம்பிகா சிவா சிவா பவானி ருத்ராணி சங்கரார்த்த ஷரீரிணி. இறைவனுடைய இடது பாகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த தேவி, இறைவன் வந்து விரும்பி அம்பிகையை தன்னோடு சேர்த்து கொண்டார். அது வந்து நம்ம சௌந்தரிய லகரியிலும் நிறைய இடத்துல சொல்லியிருப்பார். அம்பாளும் சிவனும் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த அம்சத்தை நான் பார்த்துட்டே இருந்து நான் ரொம்ப லயிச்சு போனேன்னு சங்கர சங்க ஆதிசங்கரர் நிறைய இடத்துல சொல்லியிருப்பார். அதான் சங்கரார்த்த ஷரீரிணி. இந்த தேவி ஸ்தோத்திரத்தில் தேவி ஸ்தோத்திரம்னு இருக்கு, அதில் இருக்கக்கூடிய ஒரு பாடலும் இதுக்கு நல்ல ஒரு ஒற்றுமையாக இருக்கும். நம்ம என்ன சொல்கிறது, ஒப்புமையாகவும் நம்ம இதை சொல்லலாம் அப்படிங்கிறது தான் இதனுடைய இதாக இருக்கும். ஒரு நிமிஷம். அநாத சக்கரத்தில் காமேஸ்வரன் காமேஸ்வரி இவர்களுடைய சல்லாபத்திலிருந்து அனைத்து கலைகளும் உற்பத்தியாகின்றன அப்படிங்கிற அந்த ஒரு நாமம் இருக்குல்ல, சௌந்தரிய லகரி தான் அது. பன்னிரண்டு தளங்களோடு கூடின தாமரையை போன்ற அநாகத சக்கரத்தில் அந்த சிவனும் பா தேவியும் இரண்டு ஹம்சங்களாக, ஹம்சங்கள்னா அன்னம், அன்னங்களாக பாவிக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய சம்பாஷணையிலிருந்து பதினெட்டு வித்யைகளும் உற்பத்தி ஆகின்றன. அவர்கள் ஞானத்தின் உத்தம நிலையை அடைந்து ஆனந்தத்தில் அமிழ்ந்திருக்கிறார்கள். பார்வதி பரமேஸ்வரன் ஜீவ பிரம்ம ஐக்கியம் என்னும் சாட்சாத்காரத்திலிருந்து ஏற்படக்கூடிய ஆனந்தமே இதுதான். மகா யோகிகள் இவர்களை தங்கள் ஹிருதயத்தில் வைத்து எப்பொழுதும் தியானம் செய்கிறார்கள். நாமும் செய்யணும். முனி மானச ஹம்சிகா அப்படிங்கிறது லலிதா சஹஸ்ரநாமத்துடைய நாமம்.
தங்களை தியானம் செய்யும் பக்தனுடைய தோஷங்களை தள்ளிவிட்டு அவனுடைய நல்ல குணங்களை மட்டும் கிரகிக்கிறார்கள் அந்த பார்வதி பரமேஸ்வர ரூபம். ஆகவே இந்த ஹம்ச தம்பதிகளை இடைவிடாமல் பஜனம் செய்வதால் செய்பவர்களுக்கு தத்துவமசி, நம்ம சொல்றோம் நாலு வாக்கியங்கள் இருக்கு வேதத்துலன்னு சொல்றோம் இல்லையா, ஒவ்வொரு வேதத்துக்கும் ஒரு வாக்கியம் இருக்கு. தத்துவமசி, அகம் பிரம்மாஸ்மி போன்ற மகா வாக்கியங்களின் அந்தரார்த்தம், அதாவது அந்த அர்த்தம், உள்ளர்த்தம் நன்றாகவே விளங்கும். இது ஹம்ச மந்திரம் என்று லலிதா த்ரிசதியில் சொல்லப்படுகிறது. ஹம்ச சோகம் சோகம் ஹம்ச, திருப்பியும் போடலாம் அது. ஹம்ச சோகம் சோகம் ஹம்ச என்பது மந்திரம். சம்பித் கமலம் அநாத சக் அநாகத சக்கரம். இப்போ நம்ம சக்கரத்தை பற்றி நம்ம பேசணும். இந்த சக்கரத்தில் ஒவ்வொரு சக்கரத்திலையும் காமேஸ்வர காமேஸ்வரி ரூபம் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய இப்போ நாம் பேசியிருக்கிறது வந்து அநாகத சக்கரத்தை மாத்திரம் மட்டும்தான் நாம் சொல்லியிருக்கோம். இதற்கு அப்புறமும் நிறைய இருக்குது. அதாவது சுவாதிஷ்டானம் என்ற எட்டு தள சக்கரத்தில் காமேஸ்வரனையும் காமேஸ்வரியும் உபாசிக்க வேண்டும் என்று ஆதிசங்கரர் சொல்றார். சுவாதிஷ்டானம் என்பது அக்னி தத்துவத்திற்கு உற்பத்தி ஸ்தானம். அக்னி ஸ்வரூபமாகவே காமேஸ்வரன் விளங்குவதால், அந்த காமேஸ்வரருடைய ரூபமே அக்னி ஸ்வரூபமாக விளங்குவதால் அவர் பிரளய கால அக்னி அல்லது ருத்ரன் எனப்படுகிறார். ருத்ரன்கிற பேர் எப்படி வந்தது அப்படிங்கிறது. அவருக்கு கோபம் ஏற்படும் பொழுது அவருடைய நெற்றி கண்ணிலிருந்து கிளம்பும் அக்னியானது சர்வ லோகங்களையும் சாம்பலாக்கிவிடும். அப்பொழுது அந்த தேவி அன்னை இருக்காளே பராசக்தி, கருணை நிறைந்த தன்னுடைய பார்வையினால் சிருங்கார ரசத்தால் லோகங்களை உஜ்ஜீவிக்கும்படி செய்கிறாள். இது நம்ம போன நாமத்திலும் இதே தான் பார்த்தோம். காமன் சிவனால் எரிக்கப்பட்ட பிறகு தேவியினுடைய கருணையால் தான் பிழைத்தான் என்று லலிதா சகஸ்ரநாமத்தில் சொல்லியிருக்கு. என்ன ரத்தி வந்து அம்பாட்ட கேட்பா, அம்மா நீதாம்மா காப்பாற்றணும், அவர் எரிச்சிட்டாருமா அப்படிங்கிறப்போ ஹரநேத்ராக்னி சந்தக்த காம சஞ்சீவன ஓஷத்தியை நமக.
அப்படிங்கிற அந்த நாமமும் நமக்கு ஞாபகம் இருக்கும். இதுவும் எதற்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இந்த இறைவன் இறைவிங்கிறது நம்ம வந்து ரெண்டு விதமாக ரெண்டு ரூபமாக பார்த்தாலும் அந்த சௌந்தரிய லகரியில் இருக்கக்கூடிய அந்த முப்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகமும் அதே தான் சொல்கிறது. சுவாதிஷ்டானம் என்ற எட்டு தள சக்கரத்தில் பரமசிவன் பார்வதி காமேஸ்வர காமேஸ்வரி உபாசனம் நமக்கு வர வேண்டும். இதை நாம் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு தான் நாம் வந்து ஸ்லோகங்களை சொல்லணும். ஸோ நம்ம வந்து சிவனுடைய இதை சொல்லின்னு இருக்கோம், பார்வதியோடது சொல்லின்னு இருக்கோம்னு நினைக்காமல் அந்த அபேதம் இல்லாமல் நாம் பாடணும். திருமூலனுடைய பத்தாவது திருமுறையில் இருக்கக்கூடிய ஒரு அனுக்கிரகங்கிற ஒரு பகுதியில் ஒரு ஸ்லோகம் இருக்குது, அதோடு நம்ம முடிச்சுக்கலாம். ஆதி படைத்தனன் ஐம்பெரும் பூதம், ஆதி படைத்தனன் ஆசில் பல் ஊழி, ஆதி படைத்தனன் எண்ணிலி தேவரை, ஆதி படைத்தவை தாங்கி நின்றானே. ரொம்ப அருமையான ஸ்லோகம் இது. இந்த ஆதி அப்படிங்கிற இடத்த வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, இந்த காமேஸ்வர சிவசக்தி ஐக்கியம் ரூபம் இருக்கே, அந்த ரூபம் நம்ம நிறைய இடத்துல பாடியிருக்கோம். அவளுடைய அந்த லாஸ்யம் தாண்டவ அந்த நடனம் ஆடிக்கொண்டு இருக்கும் பொழுது தான் இந்த சிருஷ்டியான நடந்து கொண்டிருக்குன்னு. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து நிறைய ஸ்லோகங்கள், ஏன்னா இது வரைக்கும் நம்ம ஏறக்குறைய இரநூத்தி ஐம்பத்தொன்று இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வந்துட்டோமே, பன்னெண்டு ஸ்லோகம் நம்ம பார்த்தாச்சு. எல்லாமே காமேஸ்வர காமேஸ்வரனுடைய அந்த லீலைகள் தான். அந்த தத்துவத்திலிருந்து நாம் என்ன எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான விஷயம். அதுதான் இந்த விஷயத்தை நம்ம நன்னா புரிஞ்சுட்டோம்னா வரக்கூடிய சிவராத்திரியிலையும் நாம் வந்து ஜெபிக்கும்பொழுது சிவசகஸ்ரநாமம் சொல்கிறோம்னா சிவசகஸ்ரநாமத்தில் அம்பாளுடைய பேர் வரும், விஷ்ணுவுடைய பேர் வரும். அம்பாளுடைய லலிதா சகஸ்ரநாமத்திலையும் சிவனுடைய பேர் நிறைய இடத்துல வரும். ஏன்னா அம் சிவன் அம்பாளுடைய ஸ்ரீ வித்யா உபாசகரில் முதன்மையாக கருதப்படுவர் யார் அப்படின்னா சிவன் தான். அதே மாதிரி சிவனை டெய்லி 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 நமஸ்காரம் பண்ணுறது யார் ஜாஸ்தி அப்படின்னு பார்த்தா அம்பிகை தான். இது வந்து சௌந்தரியலகிரியில் சொன்னது, நம்ம சொல்லக்கூடியது. அந்த அளவு நம்ம இதை இன்னைக்கு நிறுத்திக்கலாம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்யபாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி. ஹரி ஓம்.